ஆரோக்கியம் தரும் உணவு நலம் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இப்பொழுது நீரிழிவை கட்டுப்படுத்தும் யோகாவை பற்றி பார்ப்போம். நாட்டில் ஜனத்தொகை பெருகிவிட்டதைப் போல சர்க்கரை நோயாளிகளும் பெருகிவிட்டனர். அங்கிங்கெனாதபடி சர்க்கரை எங்கும் நீக்கமற நிறைந்துவிட்டது. காலையில் பீச்சில், பூங்காவில், உடற்பயிற்சி கூடங்களில் சர்க்கரையாளர்கள் தங்கள் கலோரிகளை எரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தும் அவர்களை நீரிழிவு நோய் விடாது துரத்தி கொண்டிருக்கிறது. சர்க்கரை வியாதியின் பாதிப்புகள் யோகாசனத்தால் குறைய வாய்ப்பிருக்கிறது. ஒன்று. யோகாசனங்கள் இரத்த சர்க்கரை அளவை குறைப்பதாக பல்வேறு ஆராய்ச்சிகள் நிரூபித்துள்ளன. அதுவும் பிராணாயாமம் டைப் ஒன், டைப் டூ நோயாளிகளின் சர்க்கரை அளவை சீராக்குகிறது. இரண்டு. நீரிழிவுடன் இரத்த கொதிப்பு உள்ளவர்களுக்கு யோகா அமைதியை உண்டாக்கி இயற்கையாக உயர் இரத்த அழுத்தத்தை குறைக்கிறது. ஆனால் இரத்த கொதிப்பு உள்ளவர்கள் சர்வாங்காசனம் மட்டும் செய்ய வேண்டாம். மூன்று. உடல் பருமன் குறையும், எல்டிஎல் குறைந்து ஹெச்டிஎல் அதிகமாகும். இவை கவனிக்கப்பட கணிக்கப்பட்ட ஆய்வுகள். நான்கு. யோகா இன்சுலின் அளவுகளை கட்டுப்படுத்துகிறது. இன்சுலின் ரிசப்டர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கின்றன. ஐந்து. யோகா பயிற்சியில் இரண்டு வாரங்களிலேயே ஒரு அமைதி, ஆரோக்கியம் இவற்றை உணர முடியும். யோகாவை முறைப்படி குருவிடம் கற்றுக்கொள்ளவும். உங்கள் டாக்டரின் அனுமதியும் தேவை. எந்தெந்த ஆசனங்கள் செய்யலாம் என்பதை தெரிந்து கொள்ளுதல் அவசியம். யோகா செலவில்லாத வைத்தியம். யோகா சர்க்கரைக்குத்தான் சத்ரு, உடல் மன ஆரோக்கியத்திற்கு ஆத்ம நண்பன். எங்களது இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது பிறருக்கு பயன்படணும்னா ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.